குடும்ப தகராறில் கோபித்துக் கொண்டு தாய் வீட்டிற்கு சென்ற மனைவியை வீடியோ கால் மூலம் திரும்ப வருமாறு அழைத்த கணவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெங்களூருவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பீகாரைச் சேர்ந்தவர் அமித்குமார். கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு பெங்களூரு வந்த இவர் பெங்களூருவைச் சேர்ந்த செவிலியர் ஒருவரை காதலித்து திருமணம் செய்திருக்கிறார். திருமணத்திற்கு பின்பு எந்நேரமும் மனைவி செல்போன் பயன்படுத்தி கொண்டு இருந்ததால் அவரின் நடத்தை மீது அமித்குமாருக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இதனால் தம்பதிக்கிடையே தகராறான நிலையில் அமித்குமாரின் மனைவி கோபித்துக் கொண்டு அவரின் தாய் வீட்டிற்கு சென்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மனைவியை வீட்டிற்கு வருமாறு கூறி அவருக்கு வீடியோ கால் மூலம் அழைப்பு விடுத்த அமித்குமார் வர மறுத்த மனைவியிடம் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக கூறி மிரட்டல் விடுத்திருக்கிறார். இந்நிலையில் அழைப்பை துண்டித்துவிட்டு வீட்டிற்கு விரைந்த மனைவி வீட்டிற்குள் கணவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். பெங்களூருவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும் இந்த சம்பவம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் விளம்பர பலகை விழுந்து நொறுங்கி பதினாறு பேர் உயிரிழந்த நிலையில் புனே அருகே பிம்ரி சின்ச்வாட் பகுதியில் பலத்த காற்று வீசியதில் விளம்பர பேனர் கழண்டு விழுந்துள்ளது. இதனால் அங்கு நிறுத்தப்பட்டிருந்த டெம்போ, கார் மற்றும் இருசக்கர வாகனங்கள் சேதமடைந்தன. மீட்பு பணிகளில் மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.